World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திரு வாஸ்து மறைஞானி தம்மம்பட்டி திரு நந்தா துரைசாமி அவர்களை வாழ்வியல் வாழ்வில் உயர என்ன படிப்பு படிக்கலாம் என்ற தலைப்பில் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய நாள் மாலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நாமக்கல் மாநகரில் எழுந்தருளி இருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய நாமகிரி தாயார் உடனுறை லட்சுமி நரசிம்ம பெருமாளையும் ஆஞ்சநேய பெருமாளையும் வணங்கி பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் நட்சத்திரங்களும் நம் அனைவருக்கும் நல்ல வழிகாட்டுதலும் ஒரு வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து நம் எல்லோரையும் வழி நடத்த வேண்டும் என்று மனதார இறைவனை வேண்டி இந்த பதினைந்தாம் ஆண்டு நாமக்கல் ஜோதிடர்கள் நலச்சங்கத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் சக்தி குரு ஐயா அவர்களுக்கும் தென்னரசு ஐயா அவர்களுக்கும் இந்த அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடைபெற்று பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து முத்துப்பாண்டி ஐயா அவர்கள் அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி இன்னைக்கு உலகெங்கும் பிரதிபலிக்கக்கூடிய இந்த ஜோதிடத்திற்கு சேவை செய்வதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பருக்கும் நம் அனைவர் சார்பாகவும் ஒரு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இன்னைக்கு மனிதன் வாழ்க்கையில எங்கு சென்றாலும் அவனுக்கு மதிப்பு, மரியாதை, செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கணும்னா கல்வி ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்ப இந்த கல்வி இல்லைன்னா அவனுக்கு எங்கு போன்றாலும் மதிப்பு மரியாதை கிடைக்காது. இன்னைக்கு சொகுசா உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கணும்னா கல்வி அறிவு இருந்து திறமையாக இருந்தால் அவன் நிறைய சம்பாதிக்கலாம். அப்ப அந்த கல்வி இல்லை அப்படின்னா அவன் கடுமையாக உழைக்க வேண்டியது வரும், ஆனால் எளிமையாக சம்பாதிக்க முடியாது. அப்போ இந்த அடிப்படை கல்வி, உயர்கல்வி இதெல்லாம் என்ன மாதிரி பண்ணனா நல்லா இருக்கும், எந்த அமைப்பில் உள்ளவங்க என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஒரு மனித வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களையும் உயர்வான குணத்தையும் பெற்று வாழ்வதற்கு கல்வி அவசியம். கல்வி அறிவு சிறந்தவர்கள் சமூகத்தில் உயர்ந்தவராக கருதப்படுகிறார்கள், மதிக்கப்படுகின்றார்கள். எந்த சொத்து அழிந்தாலும் இந்த கல்வி என்ற சொத்து அழியாது, அழியாத செல்வம். நம்ம எத்தனை சொத்து சம்பாதிச்சாலும் பணம் காசு எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. ஆனால் இந்த கல்வி அறிவு மட்டும் நிலையான ஒரு செல்வமாக இருக்கக்கூடியது. ஆக மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன். அப்ப மன்னனையும் கல்வியில கற்றவனையும் சீர்தூக்கி பார்த்தா மன்னனை விட மதிப்பு மிக்கவன் யாருன்னா கல்வியில் சிறந்தவனுக்கு தான் நான் மதிப்பு அதிகம். அப்ப நாம் பெற்ற கல்வி நமக்கு மட்டும் பயன்படாமல் நம்மை சுற்றியுள்ள சமூகத்திற்கும் பயன்பட வேண்டும். தகுதியான நூல்களை கற்று அதற்கு தக்கபடி நடந்து நம் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள வேண்டும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் கற்ற கல்வியை திறம்பட முழுமையாக கற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் நாம் செயல்பட்டால் நம்ம வாழ்க்கையை வளமாக அமைத்துக் கொள்ளலாம். அப்ப உலகை மாற்றுவதற்கு சக்தி வாய்ந்த ஆயுதம் எதுன்னு கேட்டா இந்த கல்வி தான். அதனால தான் கல்வியினுடைய அவசியத்தை நம்ம தெரிந்து கொள்கின்றோம். இப்ப நம்ம எல்லோருமே ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, ராசிக்கல் இந்த மாதிரி எல்லாமே பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் இங்க இருக்கக்கூடியவங்க. அப்ப இந்த ஜோதிட ஃபீல்டுக்கு நீங்க வரணும்னா இந்த ஜோதிட கல்வியை கற்றுக்கொண்டு ஒரு ஆசிரியரிடம் கற்றுக்கொண்டோ அல்லது அதற்குள்ள டிகிரி, டிப்ளமோ டிகிரி இதையெல்லாம் படித்து பட்டம் வாங்கியோ நீங்க இந்த தொழிலுக்கு வந்துள்ளீர்கள். அப்ப உங்களுடைய ஜாதக அமைப்புல இந்த படிப்பு படிக்கணும்னா உங்க ஜாதகத்துல என்ன அமைப்பு இருந்திருந்தா நீங்க ஜோதிடத்தை படிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்ப பத்தாம் இடத்திற்கு நமக்கு ரெண்டாம் இடம் கல்வி, ஆரம்ப கல்வி, நான்காம் இடம் உயர்கல்வி, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அப்ப இந்த ரெண்டு நாலு பத்து இது மூணுக்கும் தொடர்புடைய ஒரு படிப்பை படித்தால் நம்ம படித்த படிப்புக்கும் நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கும் தொடர்பு இருக்கும். அப்ப எப்பயுமே பத்தாம் இடத்தை நம்ம நன்றாக கவனிக்க வேண்டும். அப்ப பத்தாம் இடத்தோடு தொடர்புடைய ஒரு கிரகம், அதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பை படித்தால் நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அப்ப நம்ம ஜோதிட படிப்பை படிக்கணும்னா நம்மளுடைய ஜாதகத்துல இந்த பத்தாம் இடத்துக்கு குரு, புதன், கேது இந்த மூவரில் யாருக்கேனும் ஒருவருக்கு தொடர்பு இருக்கணும். நிச்சயமா அந்த மாதிரி தொடர்பு இல்லைன்னா இந்த ஃபீல்டுக்கே யாரும் வர முடியாது, இந்த ஜோதிட கல்வியை யாரும் படிக்க முடியாது. அப்ப நிச்சயமா உங்க ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டாம் இடம், நாலாம் இடம், பத்தாம் இடத்துக்கு குருவோடைய தொடர்போ அல்லது புதனுடைய தொடர்போ அல்லது கேதுவோடைய தொடர்போ ஏற்படும். அந்த மாதிரி ஏற்பட்டா நிச்சயமா ஜோதிட கல்வியை பயிலலாம். ஜோதிடவியல் படித்து நீங்கள் ஜோதிடராக வரலாம். அப்ப லக்னத்துக்கு ரெண்டில் குரு இருந்தால் அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்ப அவர்கள் இந்த ஃபீல்டுக்கு வரலாம். நாளில் குரு புதன் கேது இருந்தாலும் அவங்க பத்தாம் இடத்துக்கு தொடர்பு வரும், அவர்களும் இந்த ஜோதிட ஃபீல்டுக்கு வரலாம். லக்னத்துக்கு ஆறில் குரு இருந்து ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை குரு பார்க்கும், அவங்களும் இந்த ஃபீல்டுக்கு வரலாம். எட்டில் கேது இருந்தாலும், எட்டாம் இடத்துல பத்துலயே கேது இருந்தாலும் ரைட்டு, அடுத்து எட்டுல கேது இருந்தாலும் பன்னெண்டுல கேது இருந்தாலும் அது பத்தாம் இடத்துக்கு பார்வை உண்டு. அப்ப அந்த கேதுவுடைய தொடர்பு பத்தாம் இடத்திற்கு ஏற்பட்டாலும் அவர்கள் இந்த ஆன்மீகம் ஜோதிடம் லைன்ல அவர்கள் ஈடுபாடு வரும். அப்ப அவர்கள் ஜோதிடம் தொடர்பான படிப்புகளை படிக்கலாம். சரிங்களா? அடுத்தது இப்ப டாக்டர் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி கிரக அமைப்பு தொடர்பு வேணும் அப்படின்னா, ஒரு மருத்துவராக டாக்டர் வரணும்னா அவருடைய பத்தாம் இடத்த அதிபதி கேது நட்சத்திரத்திலோ சூரியனுடைய நட்சத்திரத்திலோ செவ்வாயுடைய நட்சத்திரத்திலேயோ இருக்கணும். அப்ப அவருடைய பத்தாம் வீடு செவ்வாயுடைய ராசியாகவோ அல்லது சூரியனுடைய ராசியாகவோ இருக்கலாம். அப்ப அந்த பத்தாம் இடத்துக்கு சூரியன் செவ்வாய் கேது தொடர்பு இருந்தால் அவங்க நிச்சயமா டாக்டராக வந்து விடலாம். அப்ப அவங்க டாக்டருக்கு படிக்க வைக்கலாம். அப்ப அவங்களுக்கு இந்த தொடர்பு இல்லைன்னா அவங்கள டாக்டர் படிப்பை படிக்க சொல்லி வற்புறுத்தலாமா? அவங்க நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியுமானா நிச்சயமா அவங்களால நீட்டில் பாஸ் பண்ண முடியாது, அவங்களுக்கு அந்த ஈடுபாடு வராது. அப்ப இப்போ உதாரணத்துக்கு விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் இடம் சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் கேது நட்சத்திரத்தில் இருந்தால் அவங்க எம்பிபிஎஸ் டாக்டர். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அது மருத்துவம் சார்ந்ததெல்லாம் அந்த நேரடி எம்பிபிஎஸ் கொடுக்காது. அது சித்தா, ஹோமியோபதி, நேச்சுரோபதி இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுக்கும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் இந்த மருத்துவம் சார்ந்ததெல்லாம் பல்வேறு பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பிரிவில் கட்டாயம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த சூரியன் செவ்வாய் கேது இது தொடர்பு இருந்தால் அவர்கள் மருத்துவம் சார்ந்த படிப்புகள், மருத்துவத்தில் எத்தனையோ பிரிவு இருக்குது. அதில் ஒருத்த பெரிய டாக்டர் எம்பிபிஎஸ் டாக்டரு வரணும், இல்லை நர்சிங் படிச்சுட்டு டிப்ளமோ நர்சிங் படிச்சுட்டு நர்ஸாக இருக்கிறாங்க. அப்போ கீழ்மட்டத்திலேருந்து படிப்படியாக டாக்டர் வரைக்கும் வராங்க. அப்போ எல்லாமே மருத்துவம் தான். அப்போ யார் உயர் அதிகாரியாக வரா, யார் கீழ்மட்டத்தில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த பத்தாம் இடத்த அதிபதியினுடைய பலம் பலவீனத்தை பொறுத்து அவங்களுக்கு ஏற்படும். இப்போ பத்தாம் இடம் அதிபதி பலமாக இருந்தால் அவங்க தான் அந்த நிறுவனத்தில் பெரிய டாக்டர். பத்தாம் இடத்த அதிபதி பலம் குறைஞ்சிருந்தா அவங்க அந்த இதில் நர்ஸு. அப்போ அந்த வச்சு தான் அவங்க அந்த இதை படிக்கணும். அப்போ மருத்துவம் சார்ந்த படிப்புக்கு இவர்கள் எல்லாமே இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் மருத்துவம் படிக்கலாம். சரி, ஆசிரியராக வரணும் அப்போ இப்போ டீச்சிங் லைன் வரணும். நீங்கள் எனி டிகிரி, எந்த டிகிரி வேணாலும் படிக்கலாம். பிஎஸ்சி, பிஏ, பிகாம், எம்காம் இந்த மாதிரி படிக்கலாம். அடுத்தது பிஎட், தொழிற்கல்வி படிச்சுட்டு ஆசிரியராக வரலாம், அல்லது கல்லூரிக்கு பேராசிரியராக வரலாம். அப்போ இவங்க யார் வந்து இந்த மாதிரி படிப்புகளை படிக்கலாம்? டீச்சிங் லைனுக்கு போகிறதுக்காக பிஎட்டு, எம்ஃபில், பிஹெச்டி இந்த மாதிரி படிப்புகளை யார் படிக்கலான்னு பார்த்தா, அந்த பத்தாம் இடத்துக்கு குரு புதன் தொடர்பு இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்க டீச்சராக வந்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு மகர லக்னம் ரெண்டுல குரு இருந்ததுன்னா ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் வீட்டை குரு பார்க்கும். அப்போ இவங்க கட்டாயம் ஒரு பள்ளியினுடைய ஆசிரியராகவோ அல்லது கல்லூரியினுடைய பேராசிரியராகவோ வரலாம். அப்போ குரு ஆறில் இருந்தாலும் பத்தாம் வீட்டை பார்க்கும், நாலாம் இடத்துல குரு இருந்தாலும் பத்தாம் வீட்டை பார்க்கும். இப்போ ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு நாலில் குரு இருக்குது. அப்போ அந்த குரு பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கும். அப்போ குரு பார்வை அங்கே இருந்ததுன்னா நிச்சயமா அவங்க ஆசிரியர், ஆசிரியர் படிப்பு படித்து அவங்க ஆசிரியராக ஆகலாம். அதே ரிஷப லக்னம் நாலுல புதன் இருக்கு. அப்ப நிச்சயமா அவங்க ஆசிரியராக வந்துருவாங்க. அப்ப புதனும் கல்விக்காரகன். அப்ப புதன், குரு, கேது. ஏன்னா கேதுவும் கல்வி நிறுவனங்கள்ல பணிபுரிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்ப கேது வந்து மருத்துவம் சார்ந்ததுக்கும் சப்போர்ட் பண்ணுவாரு, கல்வி நிறுவனங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவாரு. அப்ப புதன், குரு, கேது இந்த மூன்று கிரகங்கள் தொடர்பு பெற்றால் அவர்கள் கல்வி நிறுவனங்களில் பணியாற்றும் வாய்ப்பு ஏற்படும். அவர்கள் இந்த டீச்சிங் சம்பந்தப்பட்ட படிப்பு எந்த டிகிரி வேணாலும் அவங்களுக்கு. அப்ப அவங்க என்ன டிகிரி படிக்கணும்? பிஎஸ்சி படிக்கலாமா, பிஏ படிக்கலாமா அப்படின்னா அதுல அந்த கிரகங்கள் ரெண்டு நாலு பத்துக்கு தொடர்புடைய கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதற்கு தகுந்த படிப்புகளை அவங்க படிக்கலாம். அப்ப இது டீச்சிங் லைனுக்கு வரக்கூடியது. அதே குரு சம்பந்தப்பட்டதுன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், பணம் புழங்கக்கூடியது, வங்கி, பேங்கு, எம்பிஏ படிச்சுட்டு நிர்வாகம். அப்ப எம்பிஏ படிச்சுட்டு ஒரு நிர்வாக பொறுப்புக்கு போறாங்கன்னா குருவும் சூரியனும் சேர்க்கை பெற்ற ஒரு அமைப்பு உள்ளவங்க ஐஏஎஸ் பண்ணலாம், கலெக்டர் ஆகலாம். குருவும் சூரியனும் சேர்க்கை பெற்று ரெண்டு கிரகமும் பலமா இருந்து ரெண்டு நாலு பத்துக்கு தொடர்பு கிடைத்தால் அவங்க ஐஏஎஸ் எழுதி பாஸ் பண்ணி கலெக்டர் ஆக முடியும். குருவும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்ததுன்னா அவங்க ஐபிஎஸ் எழுதலாம். ஐபிஎஸ் படித்து அவங்க வந்து ஒரு கமிஷன் கமிஷனராக வரலாம். ஒரு ஐபிஎஸ் படித்து அவங்க பெரிய ஆளாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது என்ஜினியரிங், என்ஜினியரிங்கில் நிறைய பிரிவு இருக்குது. மெக்கானிக்கல், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இசிஇ, இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகள் இருக்குது. அப்போ என்ஜினியரிங் லைன் யார் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் இவங்க சிவில் என்ஜினியர், செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றால் மெக்கானிக்கல் என்ஜினியர், செவ்வாய் புதன் சுக்கிரன் இவங்க மூணு பேரும் சேர்ந்தால் தகவல் தொடர்பு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அப்போ இந்த மாதிரி அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த படிப்பு ஒருத்தருக்கு அந்த ரெண்டு நாலு பத்துக்கு எந்த கிரகங்கள் தொடர்பு இருக்குதோ அந்த கிரகத்துக்கு தொடர்பான படிப்பை படித்தால் நீ படித்த படிப்புக்கும் செய்யக்கூடிய வேலைக்கும் சம்பந்தம் இருக்கும். அப்போ நம்ம சம்பந்தம் இல்லாமல் ஒரு படிப்பை படிச்சுட்டா நம்ம அந்த நம்ம செய்யக்கூடிய படித்த படிப்புக்கும் செய்யக்கூடிய தொழிலுக்கும் தொடர்பு இல்லாமல் போய்விடும். சரி, யாரெல்லாம் அடிப்படை ஆரம்ப கல்வியே முடிக்க முடியாது, பத்தாவதே தாண்ட முடியாதுன்னா ரெண்டாம் இடம் தான் ஆரம்ப கல்வி. அப்போ ரெண்டாம் இடத்த அதிபதி நீச்சம் பெற்று விட்டாலும் ரெண்டாம் இடத்துல கேது உட்காந்து உட்கார்ந்து அமர்ந்து ரெண்டாம் வீட்டு அதிபதி நீச்சம் பெற்று விட்டால் அவங்களால பத்தாவது தாண்ட முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னம், ரெண்டுல கேது, அந்த வீடு கொடுத்த கேதுவுக்கு வீடு கொடுத்த புதன் நீச்சம். இப்போ இவங்க பத்தாவது படிப்பை தாண்ட முடியுமா? முடியாது. அப்போ இவங்களால முடியல அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும் தங்களுடைய லைஃப்பை? ஒன்று, அப்பா செய்யக்கூடிய தொழிலையே செய்யறதுக்கு போகலாம், அல்லது பத்தாம் இடத்துக்கு எது தொடர்போ அந்த தொழிலுக்கு தேர்ந்தெடுத்து பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி உள்ளவங்க கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் படிக்க முடியும். நாலாம் இடம் பலமாக இருக்குது, ரெண்டு தான் கெட்டு போச்சு, நாலாம் இடம் பலமாக இருக்குதுன்னா இவங்க பத்தாவது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் இவங்க படித்தா அடுத்தடுத்த இதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அப்போ இந்த ரெண்டாம் இடம் நாலாம் இடத்துல அந்தந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியோ அமர்ந்துட்டாலும் தடை ஏற்படும். அப்போ ரெண்டாம் இடம் நான்காம் இடத்தில் கேது அந்தந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி. அந்தந்த லக்னம் அப்படின்னாக்கா சர லக்னத்துக்கு பாதகாதிபதி யாரு? பதினொன்றாம் இடத்த அதிபதி. ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி. உபய லக்னத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதி. இந்த லக்ன பாதகாதிபதிகள் இந்த ஸ்தானங்களில் வந்து அமர்ந்து விட்டால், ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ வந்து அமர்ந்து விட்டால் அவங்களால அவங்க நினைச்ச படிப்பை படிக்க முடியாது, படிப்புகள் தடை ஏற்படும். அப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம அந்த ரெண்டாம் இடம் நாலாம் இடத்துல பாதகாதிபதி தொடர்பு ஏற்படுகிறதா அப்படின்னு பார்க்கணும். பார்த்தா அங்கே தடைபடும். அதே ஒரு சுபகிரகம் பார்த்துட்டா, பாதகாதிபதியாக இருந்தால் கூட அந்த இடத்த ஒரு சுபகிரகம் பார்த்துட்டா கட்டாயம் அவங்க படிப்பு தொடரும். தடைகள் ஏற்பட்டால் கூட நிச்சயமா தொடரும். அதே போல புதனுடைய வீட்டில் மிதுனம் கன்னியில செவ்வாய் அமர்ந்து விட்டாலும் புதனோட செவ்வாய் சேர்ந்து விட்டாலும் அவங்க நினைச்ச படிப்பை படிக்க முடியாது. கட்டாயம் அவங்களுக்கு படிப்புல தடை ஏற்படும். அரியர் வச்சு தான் அவங்க படிக்க முடியும். அரியர் இல்லாமல் அவங்களால படிக்க முடியாது. அப்போ இப்போ உதாரணத்துக்கு மகர லக்னம், நாலாம் இடத்து அதிபதி செவ்வாய், செவ்வாயே அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி. அப்போ இவங்களால உயர்கல்வி படிக்க முடியுமானா பத்தாவதே தாண்ட முடியல. பத்தாவது முடிச்சுட்டு இவங்க டிப்ளமோ கோர்ஸு பாலிடெக்னிக் படிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ பாலிடெக்னிக்லையும் முடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த செவ்வாய் பலமாக இருக்கணும். ஆனால் அந்த செவ்வாய் லக்னத்துக்கு எட்டில் போய் மறைஞ்சிருச்சு, சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் அடைஞ்சிருச்சுன்னா அந்த பாலிடெக்னிக் படிப்புலையும் அரியர், அதையும் கம்ப்ளீட் பண்ண முடியல. அப்போ அதை எப்போ கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னா நடக்கக்கூடிய திசா புத்திகள் சப்போர்ட் பண்ணால் அதை நம்ம நிச்சயமாக அந்த படிப்பை படித்து விடலாம். அப்போ கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டுக்கெல்லாம் யார் போகலாம் அப்படின்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் அவங்க இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட எல்லா ஃபீல்டுக்கும் அவங்க ஈஸியாக அந்த இதுக்கு போயிடலாம். அப்போ நாலாம் இடம், ரெண்டாம் இடம், பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் தொடர்பு பெற்றால் அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அவங்க கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டுக்கு அவங்க நிச்சயமாக வந்துட முடியும். அடுத்தது இந்த அக்ரிகல்ச்சுரல். இப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்து இப்போ மீன லக்னம், மீன லக்னத்தில் லக்னத்திலேயே சூரியன், செவ்வாய், சனி, புதன் இந்த நான்கு கிரகங்கள் இருக்கு. அப்ப சனிக்கு பத்தாம் பார்வையை என்ன பண்ணும்? பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்ப ஒரு கிரகம் எந்த பார்வை அதுக்கு இருக்குதோ கூட இருக்கக்கூடிய கிரகத்தையும் சேர்த்து அந்த பத்தாம் வீட்டுக்கு தொடர்பு ஏற்படுத்தும். அப்ப இங்க சனி, செவ்வாய், புதன், சூரியன் நான்கு கிரகங்கள் பத்தாம் இடத்துக்கு தொடர்பு ஏற்படுது. அப்ப இவங்களுக்கு என்ன படிப்பு படிக்கலாம்னா இவங்க agricultural, B E agri, B S C agri, M S C agri, இவங்க ஒரு விவசாய ஆபீசராக போயிடுவாங்க. பத்தாம் இடம் யாருடைய வீடு? குரு. அப்ப இவங்க பேங்க்ல விவசாய ஆபீசருக்கு ஒரு பதவி உண்டு. அப்ப அந்த விவசாய ஆபீசராக போயிடுவாங்க. அப்ப சந்திரன் சம்பந்தப்பட்ட தொடர்பு இருந்தால், சந்திரன் சம்பந்தப்பட்டது இருந்தால் கேட்ரிங். இப்போ நிறைய உணவுப் பொருள் கேட்ரிங் படிப்பு இன்னைக்கு ரொம்ப நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த கேட்ரிங் படிப்பில் யாருக்கெல்லாம் ஈடுபாடு வரும்? அந்த ரெண்டு நாலு பத்துக்கு சந்திரனுடைய தொடர்பும் சுக்கிரனுடைய தொடர்பும் இருந்தால் அவங்க கேட்ரிங். அப்போ சந்திரன் பலம் குறைஞ்சதுன்னா அவங்க டிப்ளமோ கேட்ரிங் சாதாரண ஹோட்டலில் வேலை செய்வாங்க. அந்த சந்திரனும் சுக்கிரனும் பலம் பெற்று இருந்தால் அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை செய்வாங்க, அல்லது அவங்களே ஹோட்டல் வச்சு நடத்துவாங்க. அப்போ நீர் சம்பந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அவங்க வேலை செய்வாங்க. அப்போ இந்த நாலாம் இடம் பத்தாம் இடம் வந்து நெருப்பு ராசியாக இருந்தால் அவங்க வந்து தொழிற்சாலைகளில் பணிபுரிவார்கள்.
அவர்கள் பணிபுரியக்கூடிய தொழிற்சாலை, உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிலாக அவங்க பண்ணுவாங்க. விவசாயம், தொழிற்சாலைகள், ஒரு பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல பணி செய்வாங்க. நிலராசியாக இருந்தால் அவங்க சிவில் இன்ஜினியர், கட்டடம் கட்டுதல் அல்லது அங்கே ஆஃபீஸில் உட்காந்து சொகுசாக வேலை செய்யக்கூடிய பணியை செய்வார்கள். காற்று ராசியாக இருந்தால் பேசி சம்பாதிக்கக்கூடியது. ஒன்று ஆசிரியர் தொழிலாக வரலாம், கமிஷன் தொழிலாக இருக்கலாம், தகவல் தொடர்பாக வரலாம். அடுத்து நீர் ராசியாக இருந்தால் டிராவல்ஸு, டிராவல்ஸ் ஏஜென்சிலாம் வச்சு நடத்துகிறாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு அந்த சந்திரன் நீர் ராசி தொடர்பு பெற வேண்டும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு கிரகமும் தொடர்பு பெறுவதை பொறுத்து தான் அவர்களுடைய படிப்பு அமையும். அப்போ புதன் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு, கமிஷன் பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட்டு, ஆசிரியர், ஜோதிடர், இந்த மாதிரி எல்லா இதுக்கும் இந்த புதன் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அப்போ நம்ம நாம் கல்வி அறிவை பெற்றுவிட்டாலே நமக்கு வறுமை ஒளிந்துவிடும். ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய வறுமையில் இருந்தாலும் அவன் கல்வி அறிவு பெற்றுவிட்டால் அவன் வந்து அவனுக்கு வறுமை இருக்காது. அப்ப இந்த கல்வியை நாம் கற்றுக்கொள்வதாக இருந்தாலும் நாம் வந்து எவ்வளோ எத்தனை வயசு ஆனாலும் வாழ்க்கை முழுசும் கற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய பிள்ளைங்களுக்கும் நம்மகிட்ட வந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் அவங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் பண்ணால் அவங்க ஒரு நல்ல படிப்பை படித்து அவங்க எதிர்கால வாழ்க்கையை வளமாக அமைத்து கொள்வார்கள் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அனைவருக்கும் இறைவன் அருள் புரிந்து உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் நந்தா துரைசாமி. செல் நம்பர் ஒன்பது நாலு நாலு மூணு ஏழு மூணு மூணு எட்டு அஞ்சு அஞ்சு. நன்றி.
மிக அற்புதமாக உரையாற்றிய வாஸ்து ஞானி தம்பம்பட்டி நந்தா துரைசாமி ஐயா அவர்களுக்கு என்ன படிப்பு படிக்கலாம் என்ற தலைப்பில் மிக அற்புதமாக உரையாற்றினார்கள். ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக வாஸ்து ஞான மறைஞானி என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. சரி, கொடுத்துடலாம்.